வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 960ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, வாடகை வரக்கூடிய வீடுங்க. மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. வீடெல்லாம் அவ்வளோ பக்காவாகவும் நீட்டாகவும் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 5.25 சென்ட் வந்துடுதுங்க. கார் பார்க்கிங் ஏரியாவோடய அமைஞ்சிருக்குதுங்க. போருங்க, போருக்குண்டான மோட்ருங்க. EB அதுவும் வந்து 3 EB இருக்குங்க. வீட்டுக்கு தனித்தனி வீட்டுக்குமே EB இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. கீழே வந்துங்க ட்ரிபிள் பெட்ரூம் வீடுங்க, மேலே வந்து டபுள் பெட்ரூம் வீடுங்க. 2 வீடுங்க. மொத்தம் 3 வீடு இருக்குதுங்க. 5.25 சென்ட்டில் 45,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கடைசிக்கு ஒரு 40,000 ரூபாயாவதுங்க கண்டிப்பாக வாடகை வந்துடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க டைல்ஸ் ஒர்க்குங்க, கிரானைட் ஒர்க்குன்னு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. வீடு வந்துங்க இன்டீரியரில் ஃபோட்டோ எடுக்கலைங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு படிங்க, வாஸ்துப்படி பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு, நல்லூருங்க. நல்லூர்லேருந்து ஜஸ்ட் வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.